கஷ்டங்களும் கவலைகளும் மனச்சோர்வுகளும் என் ரப்பு கொடுத்து என்னை அழகு பார்க்கிறான். நான் அவன் பக்கம் போய் அல்லாவே நீ கொடுத்த இந்த கஷ்டத்தில் என்னை ரிலீஃப் ஆக்கிறேன்னு கேட்கிறேனா, வேற ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறேனா? பிள்ளைங்க படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, அவர் பெரிய நிலை அவங்க முன்னால் இருக்குது. இந்த நேரத்தில் அடியான் என் பக்கம் திரும்புகிறானா? வயசு வந்துச்சு, மாப்பிள்ளை தேடுறோம், பையனுக்கு பொண்ணை தேடுறோம், பொண்ணுக்கு மாப்பிள்ளையை தேடுறோம், எங்கிட்ட கேட்குறானா? ஊரில் போய் சொல்லி வைக்கிறோம், அங்கே சொல்கிறோம் இங்கே சொல்கிறோம், எங்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னானா? அல்லாஹ் எதிர்பார்க்கிறாங்கிறத விட எல்லா விஷயத்தையும் என்னிடத்தில் அடியான் சொல்லணும்னு ஆசைப்படுகிறான். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானா? ஆசைப்படுறது மட்டும் இல்லை, அவன்கிட்ட நீங்க போயிட்டீங்க வைங்க, அவன் மகத்தானவன். சாது பின் அபி வக்காசுக்கு இருபது வருஷம் ஹயாத்தை நீடிச்சு கொடுத்தவன் இல்லையா? என் புள்ள சின்ன புள்ள அல்லாஹ் என்னை மூத்தாக்கிறாதுன்னு கேட்டாங்களே, எவ்வளோ பெரிய விஷயம். நான் அல்லாஹ் இப்படிதான் துவா கேட்கறது, ரப்பே எங்கள் பிள்ளைகளுக்காக எங்களின் ஹயாத்தை நீடிச்சு வைப்பாயாக. ஏன்? எங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசை வருது, ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறாங்க, பிரியமான எதா இருந்தாலும் நம்மள்கிட்ட வந்து தைரியமாக கேட்பாங்க, பாசமாக கேட்பாங்க, உரிமையாக கேட்பாங்க. அதே விஷயத்தை நான் இல்லைன்னா எங்கள் சி என் கூட பிறந்தவங்க சின்ன தந்தை பெரிய தந்தையெல்லாம் பாசமாக பிள்ளைங்களோடு இருப்பாங்க. ஆனால் பிள்ளைங்க அவங்கள்ட்ட போய் கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. தகவ தந்தைகிட்ட கேட்குற மாதிரி சிறிய தந்தை இடத்துலையோ பெரிய தந்தை இடத்துலையோ உயிருக்குயிராக நேசித்தாலும் கேட்க மாட்டாங்க. நான் அல்லாட்ட சொல்றது, என் பிள்ளைங்க என்ன தவிர யார்ட்டையும் கேட்கறது இல்லை ரப்பே, உரிமையோடு கேட்பாங்க தகப்பன் என்பதற்காக. அவர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்கிற காலம் வரையிலும் என் ஹயாத்தில் பறக்க செய். வாழ்க்கையை அல்லாட்ட போய் ஒப்படைங்க, கேளுங்கள். கேட்கிற போதெல்லாம் அவன் சந்தோஷப்படுறான். இன்னைக்கு நம்மள்கிட்ட யாருக்கு தேவைகள் இல்லை, பிரச்சனைகள் இல்லை, நம் முன்னால் எல்லாம் இருக்கிறது. அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்காதான் தேடுறோம், பல ரூபங்கள்ல போய் தேடுகிறோம். அல்லாட்ட போய் தேடிட்டோம்னா அதுக்கான வழி எங்க இருக்கிறோ அந்த வழியை, அந்த சுவிட்சு அவங்க கையில் இருக்குது, அந்த கண்ட்ரோல், அதை ஆன் பண்ணிட்டான்னா வாழ்க்கையில வெளிச்சம் வந்துடும். அவங்க கையில இருக்குது.
ஏன்னா இந்த வாழ்க்கை எப்போ கிடைக்கும்? உயர்தரமான சிஃபாத்துக்கள் உங்கள்கிட்ட ஹயாத் ஆகணுங்கிறான். மனித வாழ்க்கையில உயர்தரமான சிஃபாத், உயர்ந்த தன்மைகள். இன்னுமே பல பேர் அந்த உயர்ந்த தன்மைகள் வரல. எதுக்கெடுத்தாலும் எரிந்து விழுறாங்க, உணர்ச்சி வசப்படுறாங்க, டென்ஷன் ஆகிறாங்க. ஒரு அஞ்சு பேர் இருக்கிற குடும்பத்துல கூட அந்த குடும்ப தலைவருக்கு நிதானம் இல்லை. அஞ்சு பேர், அவரு, அவர் மனைவி, ரெண்டு பிள்ளைங்க, ஒரு தாய், இப்படி ஒரு சின்ன ஃபேமிலியில கூட நிதானம் இல்லை, உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடிவதில்லை, ஒரு நல்ல பேரை தக்க வைக்க முடிவதில்லை. உயர்ந்த தன்மைகள் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அவங்களுக்கு தான் அல்லாஹு தாலா அவன் பக்கம் திரும்புகிற வாழ்க்கையும் கொடுக்கிறான். தேவையை முன்னிறுத்துவான் அல்லாஹ். அந்த தேவையின் போது நான் அவன் கிட்ட வர்றேனான்னு பார்க்கிறான். அவன்கிட்ட நானா போக முடியாது, அவன் தான் என்னை போக வைக்கணும். எப்போ போக வைப்பான்? என்கிட்ட உயர்ந்த தன்மைகள் ஹயாத்தானா போக வைப்பான்.
சுப்ஹானல்லாஹ்.
தன்மை வரணும் இல்லை. சின்ன சின்ன ஃபேமிலியில கூட அந்த குடும்பத்திலே ஏக மனது ஒத்து வாழ்கிற மனிதர்கள் குறைஞ்சு போயிட்டாங்க. கோவம் எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறவங்க, தன்னை பெருசா நினைச்சுக்கிட்டவங்க. அந்த சிஃபத்து ஒரு ஆரோக்கியமானது, எனக்குள்ளே ஒரு அலங்காரமான வாழ்க்கை. அபூ உஸ்மான ஹியரி என்று ஒரு பெரிய ஞானி வாழ்ந்தான். அல்லாமா அபூ உஸ்மானுல் ஹியரி மிகப்பெரிய மனிதர். ஒருத்தர் அவரை விருந்துக்கு கூப்பிட்டார். பள்ளியில வந்து, பாபா நாளை மதியம் நம்ம வீட்டில் சாப்பாடு வந்துருங்கன்னாங்க. என் தாய்மார்கள் நிறைய இருக்கிறீங்க, கவனம் எடுங்கள். நம்ம வாழ்க்கைங்கிறது அல்லாஹ் கொடுத்த விலை மதிக்க முடியாத பாக்கியம். ஒவ்வொரு நாளும் வாழ்கிற வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் தேவைகளை அல்லாஹ் முன்னிறுத்துகிறான். ஒவ்வொரு நாளும் ஆயிரம் துன்பங்களும் இன்பங்களும் கலந்து வருகிறது. இதிலெல்லாம் நாம் நாமாகவே வாழ்வதை விட நம்மை இயக்குகிற அல்லாவின் பக்கம் மீள்கிறவர்களாக வாழ வேண்டும் என்ற பாடம்தான் இன்று உங்கள் முன்னால் வைக்கிறேன். நானாக நான் வாழும் போதெல்லாம் நான் ரொம்ப மனம் கனத்தவனாக ஆகிவிடுகிறேன். ஆஹா, இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண போறேன், இந்த கஷ்டத்திலிருந்து எப்படி ரிலீஃப் ஆக போறேன், நமக்கு நாமே அந்த சுமையை போட்டுக்கிறோம். ஆனால் இந்த கஷ்டத்திலிருந்து நாம என்ன ரிலீஃப் ஆகிறது, இது என்ன பெரிய சுமை, இதை கொடுத்தவன்ட போனோம்னா அவன் இதை இறக்கி வைப்பான். சுமையை கொடுத்தவன்ட போய் இறக்கி வைக்க சொல்லணும்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் போயிடு. யார் உனக்கு கூட பிரச்சனை பண்றான்னு அவன்கிட்ட போய் கையை காலை பிடிச்சி அதுலேருந்து ரிலீஃப் ஆகு. சாட்சிக்காரன்ட்ட போய் நீ கையை பிடிச்சிட்டு நிற்கிறத விட ரெண்டு சுத்து சுத்த வேண்டியதில்லை, டைரக்டா போயிடு. உலக விஷயத்திலேயே அப்படி ஒரு பாடத்தை முன்மாதிரி காட்டுகிற போது படைத்த கருணை உள்ளவன் வாழ்க்கையில் அவன் சுமைகளை தருகிறான், துயர்களை தருகிறான், சந்தோஷங்களை தருகிறான். இந்த நேரங்களிலெல்லாம் நாம ருஜூ இலல்லா, அல்லாவின் பக்கம் திரும்புகிறவர்களாகவே இருந்து விடுவோமையானால் நமக்கு சுமை இல்லை. நமக்கு சுமை எப்போ? இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டு என்ன பண்ண போறோம் நீங்க நினைச்சீங்க, அது கஷ்டமாயிடும். நான் என்ன பண்ண முடியும்? பிரச்சனை வந்திருக்குமா, நான் என்னம்மா பண்ண முடியும்? நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் என்ன பெரிய ஆளாக நினச்சிக்கிறது, நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண முடியும்? பத்து மணி நேரம் யோசிக்கிறேன். பிரச்சனை வந்துட்டா அதை பற்றி யோசிக்கவே கூடாது. அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை முன்னால் வந்து நிற்கிது, எனக்கெல்லாம் ஒரு வழியும் தெரியாது ரப்பே, இதில் இருந்து நான் மீள்வதற்கு நீ வழியை தந்திருந்து. ராத்திரி படுத்து பாருங்க, காலையில் பிரச்சனை பசுமையாக போயிடும். காலையில் பசுமையாக போயிடும். இல்லை, நான் எதை இதை எப்படி பேஸ் பண்ண போகிறேன், இதுலேருந்து நான் எப்படி வெளிவர போறேன்னு நீங்கள் உங்களையே பெருசாக நினைக்கும் போது அல்லாஹ் பார்க்குறான், அவனா இதுலேருந்து தப்பிக்க நினைக்கலாம், எப்படியும் தப்பிச்சுட்டு போகிறான், நம்ம மாட்டிக்கிடுவோம். தப்பிக்கிறதுக்கு வழியை நீங்க கொடு, நம்ம தப்பிக்க முடியாது, வழி அவன் தரணும். அபூ